வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா
காவேரிப்பாக்கத்தில் உள்ள திருப்பாற்கடல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 107வது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு மிக அருகிலேயே ரங்கநாத சுவாமி கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பூலோக திருப்பாற்கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு கோவிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட வரலாறு, சிறப்பு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் முதலே சொல்லிடுறேன், இந்த இரண்டு கோவிலோட கூகுள் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க முதல்ல ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலும் வரலாறையும் பார்த்துடலாம். இந்த கோவில் 107வது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. இந்த கோவில் விஜயநகர் மன்னர்களால் புதுப்பிக்கப்பட்டது. இந்த கோவிலில் ருக்மணி, சத்யபாமா, ஆண்டாள், கருடர், கிருஷ்ணர் ஆகியோருக்கும் சன்னதி உள்ளது. இந்த கோவிலில் பெருமாள் எப்படி காட்சி தராருன்னா, ஆவுடி, அதாவது சிவனோட ஆவுடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மேல் நின்று கொண்டு காட்சி தருகிறார். இது எது உணர்த்ததுன்னா, அரியும் சிவனும் ஒன்று அப்படின்றது உணர்த்ததுக்காக தான் பெருமாளும் சிவனும் இது போல காட்சி தராங்க. நீங்கள் பெருமாளை எப்படி வெளியே பார்க்குறீங்களோ அதே போல தான் உள்ள கருவறையிலும் நமக்கு பெருமாள் காட்சி தராருங்க. இந்த முதல் கோவிலோட வரலாறை பார்த்தலாம். காஞ்சிக்கு வந்த புண்டரங்கி திருமால் தான் விருப்பமான தெய்வம். காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா பெருமாள் கோவிலும் தரிசித்த அவர் அருகே உள்ள திருப்பாற்கடலில் அருமையான கோவில் இருப்பதாக ஒருவர் சொல்ல கேட்டு திருப்பாற்கடலுக்கு புண்டரங்கி அவர் கிளம்பினார். திருப்பாற்கடலில் இப்படி ஒரு கோவில் இருப்பதாக கூறியவருக்கு இவர் பெருமாள் கோவில் மட்டும்தான் செல்வார் என்று தெரியாது. அன்றைய தினம் ஏகாதசி. அந்த ஏகாதசி நாளில் ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசித்துக் கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். ஏகாதசி முடியும் நேரம் வேக வேகமாக அந்த பெரியவர் சொல்லை கேட்டு திருப்பாற்கடலுக்கு வந்து இந்த கோவிலை உள்ளே பார்த்தார். உள்ளே இருப்பது நந்தி, இது சிவன் கோவில் என்று அறிந்து கொண்டு அங்கிருந்து வேக வேகமாக திரும்பிச் சென்றார். அப்பொழுது அவரை தடுத்து நிறுத்திய ஒரு முதியவர் கோவிலுக்குள் செல்லாமல் திரும்புவதை காரணத்தை கேட்டறிந்தார். அதற்கு புண்டரங்கி கூறியது, நான் பெருமாள் கோவிலுக்கு மட்டும்தான் செல்வேன் என்றும் இது சிவன் கோவிலாக இருப்பதால் நான் திரும்பிச் செல்வதாகவும் கூறினார். அந்த பெரியவர், இது திருமால் கோவில்தான், பெருமாள் கோவில்தான், நான் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினார். திருமால் தெய்வத்தை தவிர மற்ற எந்த தெய்வத்தையும் நான் பார்க்க மாட்டேன் என்று மகரிஷி கூற, அந்த பெரியவர் தோளில் இருந்த ஒரு துண்டை எடுத்து புண்டரங்கி கண்ணை கட்டினார். முதியவரை கையை பற்றி கொண்டு கோவிலுக்கு சென்றார். கருவறை அடைந்தவுடன் கண்களை கட்டியவாறே மூலவரை தொட்டு பார்த்தார். மேலிருந்து தொட்டு பார்த்தார். தலையில் மகுடம், அதாவது கிரீடம், சங்கு சக்கரம், இதை ஆபரணம், இதை எல்லாம் தொட்டு பார்த்து உணர்ந்த குண்டரங்கி இது பெருமாள்தான் என்று உறுதிப்படுத்தி கொண்டு கண்களை திறந்து கீழே இருந்து மேலே பார்க்கும்போது சிவனோட ஆவுடை மேல் நின்று பெருமாள் காட்சி தருவதை ஆச்சரியத்தோடு தரிசித்தார். அரியும் சிவனும் ஒன்றாக பார்க்கும்போது புண்டரங்கியோட ஆணவம் அழிந்தது. இதே ஆச்சரியத்தோடு தன்னை கூட்டி வந்த பெரியவரை பார்க்கும்போது அங்கு அந்த பெரியவர் இல்லை. தன் தவறை மன்னிக்கும்படி கண்ணீர் மல்க புண்டரகி பெருமாளிடம் வேண்டினார். புண்டரங்கி மகரிஷிக்காக பிரசன்னமானதால் இத்தலத்து பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம். ஆண்டாள் சன்னதி, கண்ணன் சன்னதி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி நீங்கள் பெருமாளை பார்க்குறீங்களோ இதே போல தான் கருவறையில் பெருமாள் நமக்கு காட்சி தர்றார் ஃப்ரெண்ட்ஸ். கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு பக்கத்திலே உள்ள ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு போய் பார்க்கலாம். அந்த கோவிலோட வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கோவில் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ரங்கநாத சுவாமி 107வது திவ்ய தேசத்துக்கு சமமான சுவாமி என்று ஏன் சொல்கிறாங்கன்னா, திருப்பாற்கடலில் பெருமாள் எப்படி பள்ளி கொண்டிருப்பாரோ அதே போல் தான் இங்கேயும் காட்சி அளிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். சயனத்து கோலத்தில் காட்சி தருகிறார். இதற்கு பெயர் நித்திய சயனம் என்று கூறுகிறார்கள். வாங்க இந்த பூலோக திருப்பாற்கடல் அதோட கோவிலையும் அந்த கோவிலோட வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரங்கநாத பெருமாள் சயனத்து கோலத்தில் காட்சி தரும் நமக்கு 2000 ஆண்டுகள் பழமையான கோவில் என்று தெரிய வருகிறது. பல்லவர்களால் கட்டப்பட்டு கிருஷ்ணதேவர் அவர்களால் புனரமைக்கப்பட்டது என்று கருதப்படுகிறது. முதல்ல இந்த கோவிலோட வரலாறை பார்த்தரலாம். திருப்பாற்கடல் ஆதிசேஷன் மேல் சயனித்திருக்கும் பெருமாள் இருந்து நாவி கமலத்தில் இருந்து வந்தவர் பிரம்மா. படைப்புக்கு நான் தான் சிறந்தவன் என்று ஆணவம் தலைக்கேறியது பிரம்மாவுக்கு. இந்த ஆணவமே திருமாலை தரிசிக்க முடியாத நிலையை தந்தது. ஒரு கட்டத்தில் உண்மை நிலையை அறிந்து கொண்ட பிரம்மா காஞ்சிபுரம் வந்து பெருமாளை வேண்டி யாகம் செய்வதற்கு முடிவு செய்தார். பொதுவாக யாகம் செய்ய வேண்டும் என்றால் மனைவியோடு செய்தால்தான் அந்த யாகத்துக்கு முழு பலன். தன் துணைவியான சரஸ்வதி தேவியை யாகத்துக்கு அழைத்தார். அப்பொழுது அவர்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடு, அதாவது சண்டை என்று வைத்துக் கொள்ளலாம். சரஸ்வதியோ பிரம்மா மேல் இருந்த கோபத்தால் யாகத்துக்கு வர மறுத்துவிட்டார். பிரம்மாவுக்கு மற்றொரு மனைவிகளாக சாவித்ரி, காயத்ரி இரு மனைவிகளோடு யாகத்தை ஆரம்பித்து நடத்தி வந்தார். இதை அறிந்த சரஸ்வதி தேவி மிகவும் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு வேகவதி நதியாக மாறி மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தினார். ஒரு கட்டத்தில் பிரம்மா திருமாலிடம் வேண்ட, திருமாலோ தன் பக்தனை காப்பாத்த யாகம் நடந்து கொண்டிருந்த பகுதியை நோக்கி வேகமாக சீறி பாய்ந்து வந்த வேகவதி ஆற்றுக்கு முன்னே தன் ஆதிசேஷனை பிரம்மாண்ட வடிவ எடுக்க வைத்து ஆதிசேஷனை அணையாக்கி ஆதிசேஷன் மேல் ஒய்யாரமாக சயனித்திருந்தார் திருமால். வேகவதி நதி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. எதிரே திருப்பாற்கடலில் சயனித்து இருப்பது போலவே பிரம்மாண்ட ஆதிசேஷன் திருமாலையும் கடந்து வேகவதி நதியால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. இதனால் தன் தவறை உணர்ந்தாள் சரஸ்வதி. யாகமும் பூர்த்தி அடைந்தது. பின்னர் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் காட்சி கொடுத்தார் பெருமாள். பிரம்மா பெருமாளிடம் ஒரு வேண்டுதல் வைத்தார். தனக்கு எப்படி சைன கோலத்தில் அருள் புரிந்தாரோ அதே போல் இங்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பிரம்மாவின் வேண்டுதலை ஏற்று தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆதிசேஷன் மேல் ஆனந்த சயனம் கொண்டு 9 அடி நீளமும் 3 அடி உயரமும் கொண்டு அற்புதமாக அருள் புரிகிறார் இந்த அத்தி ரங்கநாதர். பெருமாளோட திருமுடி அருகே ஸ்ரீதேவியும் திருவடி அருகே பூதேவியும் பெருமானின் நாவி தண்டியின் மீது பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறார். இது அனைத்துமே அத்தி மரத்தால் ஆனது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெருமாள் அத்தி ரங்கநாதர் ஆனதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அதை பார்த்தலாமா? யமதர்மனோட கணக்கு பிள்ளையான சித்திரகுப்தன் பாவங்கள் எழுதி எழுதி அவருக்கு மண்டச்சூடு ஆகிவிட்டது. உடனே 3 லோகங்களை சேவிக்கிறார் சித்திரகுப்தன். அவருக்கு ஒரு விடை கிடைக்கிறது. திருப்பாற்கடல் ஊரில் உள்ள பெருமாளை சேவித்தால் இதற்கான விடையும் மருந்தும் கிடைக்கும் என்று தெரிய வருகிறது. சித்திரகுப்தன் பெருமாளை பிரார்த்திக்கிறார். பெருமாளே, இதுபோல் எனக்கு கபால சூடு ஏற்பட்டு விட்டது, உன்னையே சரணாகதியாக வந்து விட்டேன், இதுக்கு நீதான் ஒரு தீர்வை சொல்ல வேண்டும் என்று பெருமாளிடம் கேட்கிறார். அதற்கான தீர்வு பெருமாள் சொல்கிறார். சித்திரகுப்தா, இந்த திருப்பாற்கடல் திவ்ய தேசத்தில் ஒரு வருட காலங்கள் யாகம் செய்து அர்த்தி சமர்ப்பித்தால், அதாவது அத்தி மரத்தை கொண்டு யாகம் செய்ய சொல்லுகிறார் பெருமாள். அதிலிருந்து வரக்கூடிய பிரசாதம்னு வச்சுக்கலாம், இல்லை மருந்துன்னு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து கொண்டு வா, உன்னோடு பிணியை தீர்க்கிறேன் என்று பெருமாள் கூறுகிறார். அவர் சொன்னது கேட்க சித்திரகுப்தன் வந்து இங்கே 4 காலமாக பூஜை செய்கிறார், அதாவது யாகம் செய்கிறார். இப்பகுதியில் உள்ள அத்தி மரங்களை கொண்டு யாகம் செய்கிறார் சித்திரகுப்தன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சது இப்போ இந்த இடத்துல சொல்லிடுறேன். தேவர்களுக்கு ஒரு வருஷம் அப்படின்றது ஒரு நாள் அவர்களுக்கு. நமக்கு ஒரு வருடம் என்பது 365 நாட்கள். நமக்கும் தேவர்களுக்கும் வேற வேற கணக்கு ஃப்ரெண்ட்ஸ். சித்திரகுப்தன் 4 கால பூஜையை செய்கிறார். அதாவது அது நமக்கு 4 வருடம், அவர்களுக்கு 4 நாட்கள். பூஜை பண்ணி அந்த மருந்து பிரசாதம் எடுத்துன்னு பெருமாள் கிட்ட வரார். சுவாமி, நீங்கள் சொன்ன மாரி இந்த பிரசாதம் வந்துருச்சு, இது என்ன செய்வது அப்படின்னு கேட்குறார். தலையில் நன்றாக தேய்த்து கொண்டார். தேய்த்து கொண்டவுடன் சித்திரகுப்தனுக்கு வந்த கபால சூடு நீங்கிவிட்டது. பெருமாளும் அந்த தைலத்தை பூசிக்கொண்டார். தைலன்னே சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிரசாதத்தை பூசிக்கொண்டார். சித்திரகுப்தனுக்கு ஒரே சந்தோஷம். மண்டைச்சூடு நீங்கிவிட்டது, அகன்று விட்டது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என் பிணியை நீக்கினியே பெருமாளே, இதுக்கு கைகரியமாக நான் எதனா செய்யணும், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு வேண்டி கேட்கிறார் பெருமாளிடம். சரி சித்திரகுப்தா, இந்த கோவில் சன்னிதானத்துக்கு வந்து என்னை வந்து வணங்குவர்கள் பாவம் நீ நீக்கி தரணும் அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். சித்திரகுப்தன் சொல்றார், பெருமாளே, இந்த திவ்ய தேசத்தில் உங்களை வந்து வணங்கக்கூடிய பக்தர்கள் அனைத்து பாவங்களையும் நீக்கி அருள் புரிகிறேன் என்று சத்திய பிரதானமே எழுதி தருகிறார் சித்திரகுப்தன். அதனால்தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு வந்து இந்த பெருமாளை வணங்கினா நம்மளோட பாவங்கள் அனைத்தும் நீங்கும். சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணிய ஸ்தலம் ஃப்ரெண்ட்ஸ். இத்தலத்து மூலவர் அத்தி மரத்தால் ஆனவர் என்பதால் இவருக்கு திருமஞ்சனம் கிடையாது. வருடத்துக்கு ஒரு முறை தைலக்காப்பு மட்டுமே நடைபெறும். அத்திருநாளில் பெருமாளோட முக தரிசனம் பார்த்தால் கோடி நன்மைகள் ஏற்படும் என்பது ஐதீகம். இங்கிருக்கும் பெருமாளை சேவித்தால் 107வது திவ்ய தேசமான திருப்பாற்கடல் பெருமாளை தரிசிக்கும் பலன் கிடைக்கும் என்று பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இந்த கோவிலோட தலைவிருட்சம் பின்னை மரம். இந்த தலைவிருட்ச மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள சன்னதிகள்: நாகராஜர் சன்னதி, கணபதி சன்னதி, ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சன்னதி, கோவிலுக்கு பின்புறம் சக்கரத்தாழ்வார் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, பாற்கடல் கடையும் காட்சி, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடல் கடையும் காட்சி, ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி, பெருமாளோட பாதம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 7:30 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கோவிலோட கூகுள் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் இடத்துக்கு தான் நீங்களும் உங்கள் நண்பர்களும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கமெண்ட்ஸை அள்ளி தெளிங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.